ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து ஒரு குறிப்பிட்ட இதுன்னு இல்லை, நம்ம வந்து வீட்டுக்கு தேவையானது வேறு என்ன வீட்டில் நான் செஞ்சிட்ருப்பேன் சில வேலைகள்னு சொல்லி பொழுதுபோக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்கேன், காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து காலைல நான் உப்பு கொட்டி கொஞ்சம் விரதத்துக்கெலாம் தனியாக நான் ஒரு தனி டப்பாவில் போட்டு வச்சுப்பேன். அது வந்து நேற்று ஓப்பன் பண்ணி சமைக்கும்போது நான் திரும்ப எடுத்து அதை அப்படியே வச்சிட்டோம்னா பூச்சிலாம் வந்து ஏறும் பேக்கெட்டோடன்னு அந்த டப்பாவில் கொட்டி வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது தனியாக நார்மலாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு தனி பாக்ஸில் வச்சுப்பேன். இந்த மாதிரி விரத நேரத்தில் யூஸ் பண்ணுறதுக்கும் தனி பாக்ஸ் வச்சுப்பேன். கடலப்பருப்பும் எடுத்து ஆயிட்டதுனால நான் கொட்டி வைக்காம விட்டுட்டேன், அதையுமே எடுத்து கொட்டி வச்சுட்டேன். மழைனால அதுவும் டக்குன்னு வீணாக போயிடும், அதனால தான் உடனே எடுத்து கொட்டி வச்சுருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஊறுகாய் தான் காமிச்சிட்ருக்கேன். அது வந்து முன்ன காமிச்சது வந்து க காரம் போட்டு ஊறுகாய் இருக்கும் இல்லையா, அது அது நான் வெளில கடையில் வாங்கினது. இது வந்து வீட்லேயே நம்ம போடுறது நார்த்தங்காய் ஊறுகாய். அப்புறம் இது வந்து மாங்காய் வடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது குட்டி குட்டியாக இருக்குமே அதை வந்து போட்டது. இது வந்து நல்லா ஊறவே இல்லை, கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு தான் நம்ம குழம்பு வைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது வெந்நீர்லையாது பச்சை தண்ணியாது. இது நார்த்தங்காய் ஊறுகாய் நம்ம அப்படியே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம் சாப்பாட்டுக்கெலாம். இது நெல்லிக்காய் ஊறுகாய் நிறைய வீடியோ நான் சொல்லியிருப்பேன், காமிச்சிருப்பேன். இதை வச்சு தான் நான் ஏதாவது ஒரு டிஷ் செய்யலான் இருக்கேன். அது எப்படி செய்யும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக வீட்டில் வந்து ஊறுகாய் இருக்கிறது வந்து குபேர இதுன்னு சொல்லுவாங்க, மகாலட்சுமி அம்சம்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் வந்து எப்போவுமே ஊறுகாய், உப்பு, அப்புறம் துவரம் பருப்பு இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில கொட்டி வைக்கிறது. அப்புறம் ஜாமான் வாங்கும்போதே பொதுவாக நம்ம வந்து உப்பு இந்த மாதிரி வாங்குறது ரொம்ப மங்களகரமான விஷயமா இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ வெளில வந்து பார்த்திங்கன்னா மழை எதுமா இருந்ததுலேருந்து நாய்க்குட்டி குலைச்சிட்டே இருந்தது. சரி வெளில வரலாமேன்னு அப்படியே வந்தேன். இதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது, நம்ம ஊர் மாதிரியே இல்லை, நல்லா ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ரொம்ப கூலிங்காக இருந்தனால சும்மா அப்படியே வீடியோவில் காமிக்கலாமே காமிச்சிட்ருக்கேன். நம்ம நாய்க்குட்டி வந்து வேறு என்னமோ நாய்க்குட்டி ஓடினதுனால அதை குலைச்சிட்டு சுற்றிட்டு இருக்குது, குளிர் தாங்க முடியாமல் சுற்றிட்டு இருக்குது. அதனால் வீட்டுக்குள்ளே வந்து படுனாலும் வந்து போட்டிக்கோல்லாம் சிலப்போ படுக்க வைப்போம். ஆனால் அது வரமாட்டேங்குது, உள்ளேயே வெளியே தான் சுற்றிக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே தான் உட்காந்துட்டுருக்கு. நம்ம ஊரில் புயல்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா காற்று லைட்டாக தான் அடிச்சது, ரொம்ப பெருசாக இல்லை. ஆனால் மழை தான் விட்டு விட்டு அடிச்சுக்கிட்டே இருக்குது, வெளில எங்கேயும் போகவும் இல்லை. அதனால் சரி இப்போ வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வரதுனால ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருந்தனால சத்த நாய் தெருப்பக்கம் வந்து சுற்றி இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ இந்த ஆலோடில் தான் மிஷின் போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து நேற்று தான் தைச்சேன். அதை வந்து சரி காமிக்கலாமேன்னு அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காமிச்சிட்ருக்கேன். ஃபுல்லாக காமிக்கல, லைட்டாக தான் காமிச்சிருக்கேன். சில சாரீ வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து அதை அட்டாச்சோட போடும்போது பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நான் அதுக்கு வந்து க்ரீன் கலர் தான் இது வந்து இது ப்ளவுஸ் போட்டுட்டு இருந்தேன். க்ரீன் கலர் சாரீ இந்த மாதிரி ஒயிட் கலர் இந்த மாதிரி வரும் பார்டரில், அது அவ்வளோவா எடுக்கிற மாதிரி தெரியல. அதனால் சரி இது வந்து தைக்கலாமேன்னு இது சும்மா இருக்க டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சி ஒரு ரெண்டு மூணு நாளாக உட்காந்து தைச்சி நான் அதை முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட். வேறு ஒரு ப்ளவுஸும் நான் அப்போ வந்து க்ரீன் கலர் நூல் போட்டேன்னா அதிலே வந்து இன்னொன்று இருந்ததுனால அதையுமே தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நூல்கண்டப்பா தான் வந்து காமிச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் வரும்போது நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அடுக்கியும் வச்சுருவேன்.
இந்த டப்பா வந்து காட்டுறது வந்து நான் பெருங்காயத்தூள் வந்து நம்ம எல்ஜி இந்த மாதிரி ஏதாவது வாங்குவோம். அது சிலப்போ தீந்துருச்சு அவசரத்துக்கு வாங்கணுன்ட்டு குட்டி டப்பா வந்து பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன ஸ்டோரில் கடையில் வாங்குவோம். அந்த டப்பாவில் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுறது நான் இந்த மாதிரி எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் நான் சேமித்து வச்சுக்கிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஊசி வந்து நம்ம தவற விட்டுருவோம். அதனால் அதில் ஒரு வந்து ஒரு டப்பா வந்து ஊசிக்கும், ஒரு டப்பா நான் கொக்கி யூஸ் பண்ணுவோம் இல்லையா ப்ளவுஸ் தைக்க, அதுக்கும் வச்சுக்கிறேன். அது மாதிரி வைக்கும்போது நமக்கு வந்து டக்குன்னு மிஸ் ஆகாது. நமக்கு வந்து லைனிங் ப்ளவுஸ்லாம் தைக்கும்போது அட்டாச் பண்ணி தைக்க யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். மிஷின் ஊசியும் இருக்கும், கை ஊசி நான் தான் போட்டு வச்சுப்பேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களுமே யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நூல் டப்பா தான் வந்து நான் கொஞ்சம் களைச்சி கண்ணாமண்ணான்னு கிடக்கிற மாதிரி இருக்குது. நான் அதை ஒரு நேரம் எடுத்து அடுக்கணும். ரொம்ப கம்மியாக நூல்கண்டு இருக்கிறதுனால அது எப்படி அடுக்கினாலுமே களைச்சி வச்சிடுறேன். நிறைய அடுக்கி வச்சோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பிஸ்கட்டே வந்து நாங்கள் இங்கே தான் வச்சுப்போம். ஏன்னா காலையில் நம்ம தர கதவு திறக்கும் போதே பார்த்திங்கன்னா வந்து உக்காந்துட்டுருக்கோம் நாய்க்குட்டி, சிலப்போ சத்தம் போடும். அதனால் இங்கேயே வச்சுட்டோம்னா நம்ம காலையில் எழுந்துச்சி போட ஈஸியாக இருக்குமேனு இங்கே தான் வச்சிட்ருக்கேன். மிஷின் மேலே பார்த்தீங்கன்னா நான் முன்னே வந்து நிறைய இதில் சொல்லியிருப்பேன் பதிவில், அந்த ஆயுத பூஜை அந்த மாதிரி விசேஷ நாளில் அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறது வந்து இந்த மாதிரி பூத்து போகிற மாதிரி ஆகிடும். அதை வந்து நம்ம எடுத்து விட்டோம்னா துரு இல்லாமல் இருக்கும். நான் அதை மிஷினில் ரொம்ப உட்காரனால அதை களையவே இல்லை. நான் அதை எடுத்து க்ளீன் பண்ணணும். இது வந்து நான் ஆயில் காட்டியிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிஷினுக்குன்னு வாங்குறது, தையல் மிஷின் கடை இல்லைன்னா அதுக்கு ரிப்பேர் பண்ணுறது, வா அதாவது ஸ்டோர்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கடையிலையும் இந்த மாதிரி ஆயில் வந்து டப்பாவோடையோ பேக்கெட்டோடையும் விற்கிது. நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இது தெரியாமல் நான் தேங்காய் எண்ணெய் நிறைய தடவை போட்டு மிஷின் பிடிச்சிக்கிற மாரி ஆகிடும். இந்த மழை நாளில் அதுவும் சுத்தமாக தைக்கவே முடியாது. இந்த